Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதத்தில் இந்த ராசிக்காரங்க காட்டில் பணமழை பொழிய போகுது. உங்கள் ராசியும் இதில் இருக்கான்னு இந்த வீடியோவை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏப்ரல் மாதத்தில் நுழைந்து விட்டோம். இந்த ஏப்ரல் மாதத்தில் பல கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட உள்ளதால் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்வில் ஒரு முக்கிய மாற்றம் ஏற்பட உள்ளது. குறிப்பாக நிதி ரீதியாக பல ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்க போகிறது. அதே சமயம் சில ராசிக்காரர்கள் பண பிரச்சனையால் சிக்கி சின்ன பின்னமாக போகிறார்கள். உங்களுக்கு ஏப்ரல் மாதம் நிதி ரீதியாக எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? இப்போது 2024 ஏப்ரல் மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் வருமானம் அதிகரிக்கும். பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கிடைக்கலாம். வணிகர்கள் நல்ல லாபத்தை பெற வாய்ப்புள்ளது. மொத்தத்தில் ஏப்ரல் மாதமானது நிதி ரீதியாக சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதமானது நிதி ரீதியாக முக்கியமானதாக இருக்கும். இந்த மாதத்தில் வியாபாரத்தில் பணத்தை முதலீடு செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். யோசிக்காமல் முதலீடு செய்தால் அவதிப்பட நேரிடும். வரவுக்கும் செலவுக்கும் இடையே சமநிலையை பராமரிக்க வேண்டும். மாதத்தின் நடுப்பகுதியில் வருமானத்தில் உயர்வு ஏற்படும். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் லாபகரமாக இருக்கும். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களே, ஏப்ரல் மாதமானது வியாபாரிகளுக்கு சாதகமாக இருக்கும். தொழிலதிபராக இருந்து வெளிநாட்டில் தங்கள் தொழிலை விரிவுபடுத்த விரும்பினால் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நிதி நிலைமை மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் வருமானம் மிகவும் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இருப்பினும் தேவையற்ற செலவுகளை அதிகம் சந்திக்க நேரிடும். எந்த ஒரு நிதி முடிவுகள் மற்றும் முதலீடுகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதமானது பணவரவு சுமாராகத்தான் இருக்கும். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சற்று மோசமாக இருக்கும். பண பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த பண பிரச்சனையால் முக்கிய வேலைகளில் இடையூறுகளை சந்திக்க நேரிடும். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் ஏப்ரல் மாதம் நிதி ரீதியாக மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் எந்த ஒரு பெரிய முதலீடுகளையும் செய்ய வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. நிறைய பணத்தை சம்பாதிப்பதற்கு குறுக்கு வழிகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக துலாம். துலாம் ராசிக்காரர்கள் ஏப்ரல் மாதத்தில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இந்த மாதத்தில் நிதி ரீதியாக நன்றாக இருக்கும். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். இதனால் உங்களின் கடன் பிரச்சனைகள் இந்த மாதத்தில் முடிவுக்கு வரும். அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்கள் நிதி ரீதியாக ஏப்ரல் மாதம் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவார்கள். சிலர் புதிய வருமானத்தை பெறலாம். ஏதேனும் கடனை வாங்கியிருந்தால் அதிலிருந்து விடுபடுவீர்கள். ஆனால் யோசிக்காமல் செலவழிப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக தனுசு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கும். வருமானத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இருப்பினும் அதிகரிக்கும் செலவுகளால் பணத்தை பற்றிய கவலை அதிகரிக்கும். இந்த மாதத்தில் முடிந்தவரை செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிப்பது நல்லது. அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் சேமிப்பு கரையும் அளவில் செலவுகளை சந்திப்பீர்கள். இதனால் மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாவீர்கள். ஆனால் ஏப்ரல் 20க்கு பின் சற்று நிம்மதி கிடைக்கும். நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை மற்றும் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். அடுத்ததாக கும்பம். கும்ப ராசிக்காரர்களே, ஏப்ரல் மாதத்தில் யாரோ சொல்வதை கேட்டு முதலீடு செய்யாதீர்கள். முதலீடு செய்வதற்கு முன் நன்கு ஆராய்ந்த பின் செய்யுங்கள். நிதி ரீதியாக மாதத்தின் தொடக்கம் நன்றாக இருக்கும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். மாதத்தின் நடுப்பகுதியில் நிறைய பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். கடன்களை அடைத்து விடுவீர்கள். அடுத்ததாக மீனம். மீன ராசிக்காரர்களே, ஏப்ரல் மாதத்தில் பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். இந்த மாதத்தில் சேமிப்பது கடினமாக இருக்கும். ஆனால் மாத இறுதியில் நிதி நிலையில் சற்று முன்னேற்றம் காணப்படும். புதிய வருமானத்தை பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.